நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு காட்டில் ஒரு பறவை ஒன்று தனியாக வாழ்ந்துக்கிட்டு வருது. அந்த வழியே சிங்கம், புலி, சிறுத்தை, நரி, ஆடு, மாடு இது எல்லாம் நடந்து செல்லுது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த பறவை வந்து தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. அப்போது அந்த வழியாக ஒரு மனுஷன் வரான். வந்த உடனே அந்த பறவை பறந்து போயிடுது. தினமும் இதே மாதிரி நடக்குது. விலங்குகள்லாம் வரும்போது அந்த பறவை தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, பறந்து போகிறதில்ல. மனிதன் வந்தால் மட்டும் அந்த பறவை மனிதனை பார்த்து பறந்து ஓடிடுது. இதை பார்த்த மனிதன் வந்து கேட்குறான் அந்த பறவைக்கிட்ட, மிருகங்கள்லாம் வரும்போது நீ பறந்து போகிறதில்ல, மனிதனாகிய நான் வரும்போது மட்டும் ஏன் பறந்து போயிடுற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பறவை சொல்லுது, சிங்கம், புலி, சிறுத்தை இதுங்களுடைய குணம் பார்த்திங்கன்னா கொல்வது, நரி குணம் பார்த்திங்கன்னா ஏமாற்றுவது, ஆடு மாடுகள் குணம் பார்த்திங்கன்னா முட்டுவது. அவங்கெல்லாம் எப்பயுமே அதுங்களுடைய குணத்திலிருந்து மாறுறது கிடையாது. ஆனால் நீயும் மனிதன், எப்போ எப்படி உன் குணத்தை மாற்றுவ அப்படின்னு எனக்கு தெரியாது, அதனால தான் நான் உன்னை பார்த்து பயந்து பறந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை சொல்லுது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய குணத்தை எப்போதும் எதுக்காகவும் மாற்றவே கூடாது. ஒரு மனிதன் மேலேயே அல்லது ஒரு நிறுவனத்தின் மேலேயே நீங்கள் ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது கடைசி வரைக்கும் முழு மூச்சாக இருக்கணும். அப்போ தான் அதனால் நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குமே தவிர, நேரத்துக்கு தகுந்தாற் போல் நம்மளுடைய குணத்தை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் யார் மேலேயும் நமக்கும் நம்பிக்கை இருக்காது. அடுத்ததாக myv three ads இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலஞ்சு நாளாக நான் எந்த வீடியோவுமே போட கிடையாது. ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டும் கிடைக்கல. ஏற்கனவே எம்டி வருவார் வருவார்னு எதிர்பார்த்து ஒரு பக்கம் கஷ்டம். ஆல்ரெடி இஎம்ஐ ஒரு பக்கம் ஏறிக்கிட்டு இருக்குது, வட்டி வாங்கின இடத்துல ஒரு பக்கம் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் எந்த ஒரு தகவலுமே இல்லாத உங்களுக்கு தினமும் ஏதாச்சும் ஒன்று போடுன்றதுக்காக போட்டு உங்களை போர் அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போடலை. இன்றைக்கி ஒரு தகவல் கிடச்சிருக்குது. என்ன அந்த தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பெயில் போடப்பட்டது நம்பரானது அது வந்து கேஸ் நம்பராகவும் மாறி இருக்குது. நேற்று பதினெட்டாம் தேதி மாறி இருக்குது. பட் அது எந்த கோர்ட்டில் விசாரணைக்கு வரும், என்னைக்கு விசாரணைக்கு வரும் அப்படின்ற தகவல் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. கேஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி வந்து விசாரணைக்கு வரலாம் அல்லது நாளைக்கு விசாரணைக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் உறுதியான தகவல் இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவல். நிறைய நபர்கள் சொல்வது போல் வந்து கேஸ் நம்பர் ஆச்சு, விசாரணைக்கு வரத்துக்கு ரெண்டு மூணு மாதம் ஆகும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது.
பெயில் போட்டாங்க, நம்பர் ஆயிடுச்சு, ரிஜிஸ்டரும் ஆயிடுச்சு, அது ஓரிரு நாட்களில் விசாரணைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம அவசரத்துக்கு சட்டம் உடனே நமக்கு நாளைக்கே வந்து பெயில் கொடுத்து நாளான்னைக்கே வந்து அமௌண்ட் போட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரியான சில எதிர்பார்ப்பெல்லாம் நிறைய நபர்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய சூழல் அந்த மாதிரி இருக்குது. ஸோ எம்டி அவர்களுக்கு பெயில் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சில காரணங்களால் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. myv3ads உறுப்பினர்களுடைய பொறுமையை சோதிக்கும் வகையில் தான் இப்போ எல்லா விஷயங்களும் போயிட்டுருக்குது. அதே மாதிரி myv3adsக்கு எகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய சில நபர்களும் myv3ads உறுப்பினர்களுடைய பொறுமையை கெடுக்கும் வகையில் சில வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம யாருமே இடமே கொடுக்காத இது வரைக்கும் இருந்துட்டோம். ஸோ வழக்கம் வந்து இப்போ விசாரணைக்கு வரும் அப்படின்ற மாதிரி நம்பர் ஆகி வந்திருக்குது. ஸோ அதனால் ரெண்டு ஒரு நாட்களில் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அது என்ன ஏது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சில நபர்கள் வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் பயங்கர காண்டில் கடுப்பில் இருக்கிறாங்க. என்னையா இது, சீக்கிரம் வந்து எங்களுக்கு உண்டான பணத்தை போட்டு விடுங்கய்யா, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. எம்டி பார்த்துக்கு போயிட்டு அவர் ஜாலியாக உள்ளார ஜெயிலில் உட்காந்துக்கிட்டாரு சரணடைஞ்சு. யூடியூப்பில் வீடியோ போடுறவங்களும் ஏதாச்சும் ஒன்று வியூஸ் வரணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒன்று வந்தது போனதெல்லாம் அடித்து விட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரியான சில தகவல் காரசாரமெல்லாம் நிறைய செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. யூடியூப்பில் வீடியோ போடக்கூடிய சில நபர்கள் அவங்களுக்கு கிடைச்ச சரியான தகவலை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் இந்த நண்பர்கள் சொல்கிற மாதிரி எதையாச்சும் ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் நாம் இங்கே குற்றமாக யாருக்கிட்டேயும் எப்போதையும் சொல்லவே முடியாது. ஏன்னா அது அவங்கவுங்களுடைய கருத்து சுதந்திரம், அவங்களுக்கு என்ன தெரியுது என்ன தோணுதோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பட்டு நமக்கு சரியான தகவல் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்தில் ஏதாச்சும் ஒரு விசாரணை வந்து அதுக்கப்புறமா எம்டி பெயிலில் வந்து எம்டியோட யூடியூப் சேனலில் வந்து ஒரு செய்தி, நான் வெளியில் வந்துட்டேன், நான் அடுத்து இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ண போகிறேன், இந்த மாதிரியான முறையில் நான் பேமெண்ட் போட போகிறேன், இவ்வளோ இவ்வளோ போட போகிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது எல்லாத்துக்கும் ஒரு திருப்திகரமான செய்தியாக இருக்கும். கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுது அப்படின்ற அந்த தகவலை தான் நம்மளுக்கு ஒரு திருப்தியான தகவலை கொடுக்கும். அது வெகு விரைவில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. myv3adsல இருக்கக்கூடிய வட்டாரங்களும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நிறுவனத்துக்கு சாதகமாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.